வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/6/2024 karunya result இருக்குது. இதில் நம்ம வந்து நமக்கு நேற்று நிர்மல் கம்பெனி சொல்லியிருந்தோம் இல்லையா, கண்டிப்பாக வந்து 5ஆம் நம்பர் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் நம்ம ரிப்பீட்டட் நம்பரில் நமக்கு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் உண்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 5ஆம் நம்பர் தான் மேபி கண்டிப்பாக வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா அதிகமாக இருக்கிறதுல 22 நாள் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது பி போர்டில். கண்டிப்பாக 0 பி போர்டில் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 7க்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு, அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. அதே கணக்கு தான் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. ஒரு சூப்பரான வின்னிங். ஏன்னா ஏற்கனவே 7க்கு 0 தான் நம்ம கொடுத்தாங்க. அதே கணக்கு தான் மறுபடியும் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. சரிங்களா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி எடுத்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங். 2 நம்பர் மேலே சி போர்டில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் கண்டிப்பாக மொத்தத்தில் 5ஆம் நம்பர் நம்ம கட்டாயமாக ஆடுவாங்க. ஏன்னா போன வாரம் நம்ம 5ஆம் நம்பர் கண்டினியூவில் ஆடுறாங்க. நம்ம கண்டினியூவாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுனாக்கா 5ஆம் நம்பர் வரும்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருச்சு. 0வும் நமக்கு 7க்கு 0 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா இங்கே ஏற்கனவே இருக்குது. அதே மாதிரி ஆடிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு வந்துச்சு. ஒரு சூப்பரான வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு என்னென்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் 8/6/2024 karunya 657வது குழுக்கள். சரிங்களா? இதுலேயும் உங்களுக்கு ஒரு சில பேட்டர்ன் கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். சரிங்களா? நம்மளே மார்க் பண்ணி மார்க் பண்ணி காமிக்கிறோம். எந்தெந்த இடத்துல எந்தெந்த போர்டு வர வாய்ப்பு இருக்குன்னு நம்மளே நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது 7 0 8, அதே மாதிரி இங்கேயும் நமக்கு 7 0 8 வரக்கு வாய்ப்பு இருக்கா? இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? 7 8 0 அந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எல்லாமே நான் பேட்டர்ன் வைஸாகவே தர்றேன் உங்களுக்கு. அந்த பேட்டர்ன் வைஸாகவே உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மெத்தேடு அப்படியே ஃபாலோ பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இருக்கான்னு பார்த்துங்க. சரிங்களா? அதே மெத்தேடு உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மெத்தேடு தான் நம்மளும் திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு அந்த கணக்கு வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்க. நாளைக்கு அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். இப்போ நான் மார்க் பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு. சரிங்களா? அதே தான் மார்க் பண்ணிவிட்டு காமிச்சிட்டே வரேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. வந்தால் கூட எடுத்துங்க. நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நாளைக்கு எங்கெங்கே எந்தெந்த நம்பர் மார்க் பண்ணுறேன், என்ன நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி மெத்தேடில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதே மெத்தேடு உங்களுக்கு ஃபாலோ ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இதே மெத்தடை நம்ம இங்கேயும் இது அப்ளை பண்ணி பார்ப்போம். இங்கே அப்ளை பண்ணாலும் நமக்கு அருமையான ஒரு மெத்தேடில் கிடைக்கிது. அது மாதிரி வருதான்னு கூட நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. நமக்கு இப்போ மார்க் பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள் என்ன நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக இப்போ தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதுதான் நம்ம கணக்கில் கொண்டு வர ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு. அதே மாதிரி உங்களுக்கு இங்கே ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 657, அதையும் நம்ம கொஞ்சம் பேஸாக வச்சுக்குவோம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 940 9ங்கிற நம்பர் ஆடியிருந்தாங்க. சரிங்களா? அதாச்சும் பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இப்போ திரும்ப நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏ போர்டு 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 705, 708. ஏற்கனவே இங்கே 708 இங்கே இருக்குது. சரிங்களா? இந்த பேட்டர்ன் எடுத்து இங்கே ரிப்பீட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்து ரிப்பீட் அடிக்கிறாங்க அப்படின்னா 8ஆம் நம்பர் எடுத்து பி போர்டில் வைக்கிறாங்கன்னா மறுபடியும் அதே கணக்கு தான் வருது, 8ஆம் நம்பர். சரிங்களா? 8 இதே நம்பர் நமக்கு மறுபடியும் இங்கேயே ரிப்பீட் அடிக்கிறாங்க. இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் இது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்ட்லேயும் கிடச்சிது, அதே மாதிரி பி போர்ட்லேயும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 7 8ங்கிற அந்த ரெண்டு நம்பரும் நம்ம எதிர்பார்க்குறோம். எதிர்பார்த்தா நமக்கு இங்கே 7ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா, இங்கே ஒரு 7ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நமக்கு என்ன வரும்? 708. இங்கே ஒரு 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 708. சரிங்களா? 78, இந்த 78ஐ பேஸை வச்சு மறுபடியும் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் நம்பர் வருதான்னு பாருங்கள். நான் பேட்டர்ன் வைஸாக தான் கொடுக்குறேன் உங்களுக்கு, முழுக்க முழுக்க அப்படியே கொடுக்குறேன், உங்களுக்கு அப்படி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு வந்து ஒரு 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. அது உங்களுக்கு அதே பேட்டர்ன் மெத்தடெல்லாம் கொடுக்குறேன். ஏன்னா பேட்டர்ன் உங்களுக்கு அப்படி தான் இங்கே இருக்குது இல்லையா? இங்கே வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 5 0 4. அதே மாதிரி இங்கே 5 0 4 4 நம்பர் சி போர்டில் வந்தால் உங்களுக்கு சி போர்டில் வந்தால் உங்களுக்கு அதே பேட்டர்ன் மெத்தேடு தான் நமக்கு வரும், வேறு எதுவும் மாறி வராது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு என்ன கணக்கு வருதுன்னா 784ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த 784 அப்படிங்கிற நம்பரில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 784க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா எப்படி வச்சாலும் பேட்டர்னில் தான் அது செட் ஆகுது. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. நான் ஒன்று 7 நம்பர் ஏ போர்டில் வச்சாலும் நமக்கு என்ன கணக்கு வருதுன்னு அதே கணக்கு தான் வருது. அதே மாதிரி பி போர்டில் வச்சாலும் நமக்கு அதே கணக்கு தான் வருது இல்லையா? பி போர்டில் வச்சால் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இருக்க நமக்கு அதே கணக்கு வருதான்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா 4 5 8, 4 5 8 வருதா? எல்லா பேட்டர்ன்லேயும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். புரியுத மாதிரி உங்களுக்கு சொல்லணும்னா இந்த பேட்டர்ன் எடுத்து இங்கே வைக்கிறதுக்கு, அதாவது 4 5 8ங்கிற அந்த பேட்டர்ன் எடுத்து அங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே மேலே வச்சுக்கிறாங்க 4 5 8, அதே நம்பர் 4 5 8. சரிங்களா? கீழே வந்துச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வச்சாலும் இது கொஞ்சம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிற பேட்டர்னாக தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க. அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4. எப்படி போட்டாலும் உங்களுக்கு அருமையாக மேட்ச் ஆகும். நாளைக்கு நல்ல நல்ல நம்பராக தான் இருக்கும். இன்றைக்கி இன்னையை பொறுத்த வரைக்கும் செமையாக ஒரு நம்பர் செட் ஆகிருக்கு. கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று எப்படி 5 0 எப்படி கன்ஃபார்மாக வரும்னு சொன்னோமோ, இந்த பேட்டர்ன் எப்படி வரும்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு வந்திருக்குது. அதே மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். எனக்கு நேற்று ஆனால் சொன்னோன்னா 5ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வரணும், வராமல் போகவே போகாது. இந்த பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் இருந்தாலும் வரணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே தான் ஆடிருந்தாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம இந்த நம்பரை நம்ம மேட்ச் பண்ணுறோம். 784 அப்படிங்கிற இந்த நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு 5ஆம் நம்பர் வரணும். 5ஆம் நம்பர் வந்து எனக்கு ஏ போர்டில் வரணும். வந்துச்சுன்னா என்ன வரும்? 508 அப்படிங்கிற நம்பர் வரும் இல்லையா? 508 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அது மாதிரி எனக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. 508 இந்த இங்கே மேலே வந்துருக்கு பார்த்தீங்களா, 508ன்னு வந்திருக்கா. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆர்டர். இது கூட எனக்கு அப்புறம் தான். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு 7 8 4, செகண்ட் ப்ரையாரிட்டி தான் நமக்கு 5ஆம் நம்பர். அதே மாதிரி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா, 6ஆம் நம்பர் பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வரும்னா 706. இதோ 708 நமக்கு வச்சுட்டாங்களா, 706 ஒன்று முயற்சி பண்ணலாம்ல அப்படிங்கிற மெத்தடில் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். அந்த மாதிரி ஆனாலும் நமக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி அந்த சி போர்டை தூக்கி மறுபடியும் நமக்கு ஏ போர்டில் இதில் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு சி ஏ இதை தூக்கி 7இல் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி தான். 2ஆம் நம்பர் தூக்கி வைக்கிறாங்க அப்படின்னா 2ஆம் நம்பர் வந்து மறுபடியும் பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா 508. அதே மாதிரி உங்களுக்கு 502, அதே மாதிரி 502 அப்படிங்கிற அந்த ரெண்டு மெத்தடும் ஃபாலோ பண்ணி மறுபடியும் நமக்கு 2ஆம் நம்பர் எடுத்து சி போர்டில் கொடுக்கும்போது நமக்கு வேறு மாதிரி காமிக்கும். புரியுதுங்களா? நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 205. அதே பேட்டர்ன் நம்ம என்ன பண்ணுறோம், நேற்று காருண்யா ப்ளஸில் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி நமக்கு பி போர்டில் 0 கொடுத்துருக்காங்க. அப்போ சி போர்டில் 2ஆம் நம்பர் வந்தால் நமக்கு என்ன வந்துடும்? அதே மாதிரி பேட்டர்னு 5 2 5 0 2 அதே மாதிரி வந்துடும். அதாவது 205 205 அந்த மாதிரி வந்துடும். அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த பேட்டர்ன்லேயும் 2ஆம் நம்பர் அழகாக செட் ஆகுது, இந்த பேட்டர்ன்லேயும் 6ஆம் நம்பர் அழகாக செட் ஆகுது, இந்த பேட்டர்ன்லேயும் 5ஆம் நம்பர் அழகாக செட் ஆகுது. ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லா பேட்டர்ன் செட் ஆகிறதுனால கட்டாயமாக நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 அல்லது 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 அல்லது 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 2. இது எல்லாமே வந்து ஆப்ஷனலாக கொடுக்கல, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், வேறு எந்த நம்பருமே இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த பக்கம் நீங்கள் 2ஆம் நம்பர் எடுத்தாலும் செட் ஆகும், 4ஆம் நம்பர் எடுத்தாலும் செட் ஆகும் சி போர்டில். அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தாலும் செட் ஆகும், 6ஆம் நம்பர் எடுத்தாலும் செட் ஆகும். அதே மாதிரி 7ஆம் நம்பர் எடுத்து நீங்கள் ஏ போர்டில் வச்சாலும் அழகாக செட் ஆகும். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்து வச்சாலும் நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பேட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ஒரு பேட்டர்ன் நீங்கள் எந்த போர்டையும் நகர்த்தவே வேண்டாம். எந்தெந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோமோ அங்கேயே வச்சு நீங்கள் செட் பண்ணி பாருங்கள். அருமையாக ஒவ்வொரு பேட்டர்னாக செட் ஆகிட்டே வருது. அதே மாதிரி செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு எதுவும் இதில் எதாவது டவுட் இருக்கான்னு பாருங்கள். இருந்து இல்லை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணி ஆடி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. அதனாலேயே வந்து நமக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் 7ஆம் நம்பர் வச்சு ஏ போர்டில் ஆடினாலும் 708ன்னு வந்துடும். பி போர்டில் 8ஆம் நம்பர் வச்சு ஆடினாலும் 708ன்னு வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு ஆடினாலும் அங்கே மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா 405 அப்படிங்கிற அதே மெத்தடு நமக்கு மறுபடியும் 405ங்க 505 504ங்கிற பேட்டர்ன் அப்படியே வந்து செட் ஆகிரு. இங்கே இருக்கு இல்லையா, இருக்கு இல்லையா, அது அப்படியே வந்து செட் ஆயிரும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்து நீங்கள் வச்சாலும் உங்களுக்கு இந்த மெத்தட் 205ங்கிற மெத்தட் அப்படியே செட் ஆயிரும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இங்கே பேட்டர்னில் தான் மேட்ச் ஆகுது. பேட்டர்ன் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொடுத்துக்கிறோம். உங்களுக்கு சூப்பராக ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ நம்ம கொடுத்த நம்பரை நீங்கள் எந்த மெத்தடில் வச்சு செக் பண்ணாலும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர் தான் நம்ம பிடிச்சி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தட், அதாவது காரோனியோட நல்ல ஒரு மெத்தட் இருக்குது. அதுலேயும் இப்போ ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு இதில் கன்ஃபார்மாக தெரியுது. ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் எல்லாமே நமக்கு இதில் கன்ஃபார்மாகவே தெரியுது. அதாவது ஒரு பேட்டர்ன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. 7 8 4ன்னு கொடுக்குறக்கும் 5 6 2ன்னு கொடுக்குறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் செய்ய முடியுது, இல்லைங்க எனக்கு இந்த போர்டு மட்டும்தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குதுங்கன்னா அந்த போர்டு எடுங்க. நான் எல்லா போர்டுமே பர்ஃபெக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம்.